எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் village அம்மணி பேசுறேனுங்க. எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு முதல்ல சொல்லிடுறேன், எல்லாத்துக்கும் அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் அம்மாவை பற்றி பேசணும்னு ஆசைப்பட்றேன். தாய்மார்கள் அனைவர் அனை எல்லாத்தையும் பற்றி பேசணும்னு ஆசைப்பட்றேன். உண்மையாலுமே அன்னையர் தினம் எதுக்காக வந்துச்சு, எதுக்காக கொண்டாடணும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்காக நம்ம அன்னையர் தினம் தன்னைக்கு தான் அம்மாவை பார்க்கணும்ல இல்லைங்க, எப்போ வேணாலும் அம்மாவை பார்க்கலாம். அம்மா நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அம்மா நம்ம வாழ்க்கையை முன்னேற்ற ஒரு பொக்கிஷம். அம்மாவை பற்றி நம்மளால் வந்து எதுவுமே சொல்லவே முடியாது, அவ்வளோ விஷயங்கள். தாய், அந்த ஒரு தாய் வந்து ஒரு என்ன சொல்லப்போனால் ஒரு பெண் தாயாகும்போது அவ்வளோ உலகத்துலேயே பெரிய சந்தோஷப்படுறாங்க அவங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த ஒரு பத்து மாதம் அவங்க படுற சிரமம் அது யாராலையும் சொல்லவே முடியாது. சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க அந்த வலியெல்லாம் அனுபவிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சுத்தமாகவே யாராலையும் ஒரு தாய் வந்து அந்த வலியை அனுபவிக்கும் போது, அந்த குழந்தை ஒரு தாய் ஆகும்போது மட்டும்தான் அது வந்து அந்த வலியை அவங்களால உணர முடியும். ஐயோ நம்ம அம்மா இப்படி தானே கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு அப்போ தான் நம்ம உணர்வோம். அந்த அப்படியேப்பட்ட தாய்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் ஒரு பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அன்னையர் தினம் அப்படின்னு சொல்லி நமக்குன்னு அது ஒரு நாள் ஒதுக்கி வச்சுருக்காங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் நான் எனக்கு ஒரே ஒரு சின்ன விஷயந்தான் என்னென்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம தாய் கொண்டு வந்து வளர்த்தி, அதாவது பெற்று வளர்த்தி ஆளாக்கி அவங்க ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே நீங்கள் அந்த தாயை உதாசீனப்படுத்துறீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப தப்புங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்குங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்ம இந்த உலகத்தில் இப்படி நம்ம நின்று பேசக்கூட மாட்டோம். அவங்கெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தது தான் எல்லாமே. பேசுறதுக்கு முதற்கொண்டு அவங்க தான் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க, நடக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தாங்க, பேசுறதுக்கு கற்றுக் கொடுத்தாங்க, சாப்பிட்றது அப்படின்னு கூட கற்றுக் கொடுத்தாங்க. எல்லாமே நமக்கு கற்றுக் கொடுத்தவங்கள கடைசியாக நம்ம வளர்ந்த ஆளானதுக்கப்புறம் அவங்க கற்றுக் கொடுக்காத வார்த்தையிலேருந்து அவங்கள பேசுறது ரொம்ப தப்புங்க. தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. அது அந்த டைமில் அவங்க மனசு ரொம்ப வேதனைப்படும். இந்த விஷயத்தை எதுக்காக சொல்கிறேன்னு இதோட ஒரு வீடியோவை கண்டிப்பாக நாளைக்கு நான் இந்த இதை பற்றி உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஏன் இந்த மாதிரி ஒரு டாபிக் இதுக்குள்ளே வந்துச்சுன்னு, ஏன் அம்மா அப்பாவை பற்றி அப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு நாளைக்கு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த அன்னையர் தினம் நல்ல நாளில் மீண்டும் இருக்கக்கூடிய தாய் குலம் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.